எபேசியர் மூணு இருபது வாசிங்க. நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ள என்ன கிரியை செஞ்சுட்டு இருக்கான்? ஒரு வல்லமை. அதுதான் உங்களுடைய spirit being வல்லமை. நீ நினைக்கிறதோட அது பெருசு. உள்ள ஒரு பவர் கிரியேட் ஆயிட்டு இருக்குது. நீ உன்னை விட பெரிய ஆள், உன் சரீரத்தை விட பெரிய ஆள், நீ பெரிய ஆள், நீ பெரிய, உன்னுடைய பவரையும் உன்னுடைய லெவல் ஆஃப் அத்தாரிட்டி, உன்னுடைய லெவல் ஆஃப் பவர், இதெல்லாம் நீ புரிஞ்சுக்கிட்டனா நீ வேற மனுஷனா வாழ்வ. நீ லிமிட் பண்ண மாட்ட. சி, நம்ம சாதாரணமான மனிதர்களே பார்த்து வளர்ந்துட்டோம், அதனால அப்படியே யோசிக்கிறோம். இந்த பேதுரு, யாக்கோபு, யோவான்லாம் யாரை பார்த்து வளர்ந்தாங்க தெரியுமா? இயேசுவை பார்த்து வளர்ந்தாங்க. என்ன வித்தியாசம்? ஒரு நாள் இவங்க என்னடா அவங்க ஊரையே கலக்கிறாங்க, இவங்க யாரு அப்படின்னு அவங்கள பத்தி விசாரிக்கும் போது கடைசியில் அவங்க கொண்டு வந்த கன்க்ளூஷன் என்ன? இவர்கள் யாரோடு இருந்தவர்கள்? இயேசுவோடு. யாரோடு இருக்கிறீங்களோ அப்படிதான் சிந்திப்பீங்க. நேச்சுரல் ஹியூமன் பீயிங்கோட இருந்தீங்கன்னா அதுக்கு மேல உங்களால சிந்திக்க முடியாது. இவங்க ஏன் இப்படி சூப்பர் நேச்சுரல் சிந்திக்கிறாங்கன்னா, கூட ஒருத்தர் சூப்பர் நேச்சுரலா வாழ்ந்து காட்டிட்டார். ஏங்க, நாங்க அவரு கூட தான் சாப்பிடுவோம், அவரு கூட தான் தூங்குவோம், எங்க கூட தான் நடந்து வருவாருங்க. ஆனா பேசினா கடல் அடங்கும். எங்க கூட தான் வருவார், ஆனா வேற மாதிரி ஆப்ரேட் ஆகுறாரு இவரு. எங்கள்கிட்ட தான் பேசிட்டே இருப்பாரு. அவங்களுக்கு தெரியும் இவர் வந்து இவர் இல்லப்பா, நீ சரீரத்துல பார்த்து எடை போட்டுறாதா, இவர் வேற ஆள் உள்ள. இப்ப அவர் என்ன பண்றாருன்னா அதையே இவங்களுக்கு என்ன பண்றாரு, சொல்லி கொடுக்குறாரு. இதையே பார்த்து பார்த்து வளர்ந்து வளர்ந்து இப்ப இவங்க மனசு எப்படி தோணுதுன்னா, தம்பி நிறைய பேருக்கு ஜெபம் பண்ணி சுகமாகணும், டைம் இல்லை, ஒண்ணு பண்றேன், நான் நடக்கிறேன், நீ அப்படியே படுக்க, என் நிழல் பட்டா எந்திரிச்சு. எங்கெங்க யோசிக்கிறீங்க? என்ன எங்க எங்க யோசிக்கிற? இது நீ அல்ல, தொடமாட்டேங்கிற, ஆனா சுகமாவான்னு சொல்ற. அப்ப நீ ஸ்பிரிட் அங்கிருந்து யோசிக்கிற. நீ நான் தொட்டாதான் சுகமாவான்றதுல அந்த காலம். நீ படுக்க வை, நான் நடந்து வரேன், என் நிழல் பட்டா போதும் அவன் சுகமாவான், என்னுடைய கர்ச்சிஃபை போட அவன் சுகமாவான்ற. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீங்க பேசும்போது நான் சொன்ன ஞாபகம் இருக்கா? பவுலுக்கு ஒரு வெளிப்பாடு இருந்துச்சு, கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாய் எனக்குள்ள இருக்கிறார்ன்ற நம்பிக்கையில பவுல் ஊழியம் செய்கிறாரு. அவர் ஊழியத்துல நடந்த ஒரு காரியம் என்னன்னா, அவருடைய கர்ச்சிஃபை வாங்கிட்டு போறாங்க. கர்ச்சிஃப் யாரு மேல இருந்துச்சு? அவருடைய உருமாலை வாங்கிட்டு போய் போட்டா என்ன நடக்குது? இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு வெளிப்பாடுள்ள ஒரு மேல இருக்கிற உருமாலே அவ்வளோ பவர் இருக்குன்னா நீங்களாம் கர்ச்சிஃபோட மோசமானவங்களா என்ன? கர்த்தருடைய வெளிப்பாட்டை வாங்கின ஒருத்தன் உடம்புல இருக்கிற கர்ச்சிஃப் ஒரு வியாதியஸ்தனை சுகமாக்கணும்னா அந்த பவுலுக்குள்ள இருந்த கிறிஸ்து தான் இன்னைக்கு எனக்குள்ள இருக்கிறாரு. ஏன் உங்களை மட்டுப்படுத்துறீங்கன்ற, நீங்க பெரிய ஆளு, உங்க மூலமா மகிமை வெளிப்படும், உங்க மூலமா அற்புதங்கள் நடக்கும். ஒரு ஜீவனற்ற ஒரு துணியில அவ்வளோ பவர் டிராவல் ஆகும்னா ஜீவனோடு இருக்கிற எனக்குள்ள வாசமா இருக்கிற அவர் மூலமா அற்புதங்கள் நடக்க வேண்டும். அசாதாரணமான வாழ்க்கையை எண்ணி பாருங்கள். முதல்ல எண்ணத்துல கொண்டு வாங்க, நீங்க பெரிய ஆள். நீங்கள் பூமிக்குரியவர்கள் அல்ல, மேலானவர்கள். நீங்கள் கிறிஸ்துவுடனே எழுந்ததுண்டானால் பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள்னு சொல்லி கொடுக்கிறார். நீ எதுக்கு பின்னாடி போகணும்னு சொல்லி கொடுக்குறார். கொலோசியர் மூணு ஒண்ணு வாசிங்க. பூமி ஒரு லெவலுங்க, மேலானது ஒரு லெவல். ஆண்டவர் வந்து ஒரு லெவலா மாத்துங்கிறார். கிறிஸ்துவுடனே கூட எந்திரிச்சிட்டனா உன்னோட திங்கிங் லெவல் மாறணுங்கிறார். பூமியில் உள்ளவைகளையும் உன்னை சுத்தி இருக்கிறவர்களையும் அவர்களுடைய வாழ்க்கையும் பார்க்காத கொஞ்சம் மேல கிறிஸ்து எப்படி ஆப்ரேட் ஆகுறாரு, கிறிஸ்து எங்க இருக்கிறாரு, அவர் பொசிஷன் என்ன, அதை யோசிக்க ஆரம்பிங்கிறாரு.
அதனால தான் இவங்கெல்லாம் இயேசு கூட இருந்தனால இவங்களுடைய எண்ணம்லாம் சூப்பர் நேச்சுரலாக யோசிக்குது, சூப்பர் நேச்சுரலாக நம்புது. சூப்பர் இன்னைக்கு வந்து சூப்பர் நேச்சுரல் பேசினா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நாங்கள் இன்னும் பார்க்கலையே, யாரும் ஆப்ரேட் ஆகி நாங்கள் அந்த அளவுக்கு பார்க்கல. பிரசங்கம் பண்ணுறவங்கள பார்த்துருக்கோம். நான் சொல்கிறேன், நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனாக இருக்கணுங்கிறேன். ஏன் நம்ம மூலமாக அதை ஆரம்பிக்கட்டுமே. முதல்ல நம்ம சிந்திக்க ஆரம்பிப்போம், யோசிக்க ஆரம்பிப்போம், பேச ஆரம்பிப்போம். அது நடக்கும், அசாதாரணமானவைகள் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார். விசுவாசிக்கிறவனால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன, அவர்களின் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். யாரை பார்க்குறீங்க, யார் பேசுறதை கேட்குறீங்க, என்ன யோசிக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், நீங்கள் இந்த சரீரம் அல்ல, நீங்கள் ஒரு ஆவி மனிதர்கள். You are very powerful. நீங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா எதையும் செய்ய முடியும். உள்ளே இருக்கிற ஸ்பிரிட் நினச்சதுன்னா, சி இன்னொன்று கேட்குறேன், உங்கள் வயசை யோசிச்சு பாருங்கள். இருபதுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இங்கே இருக்கிறீங்கன்னு வைங்க. உங்கள் வயசு அறுபது வயசு. ஒரு வேளை அறுபது வயசில் ஒருத்தனுக்கு உயிர் போயிருச்சுன்னு வைங்களேன், அந்த பாடி எவ்வளோ நேரம் இங்கே வச்சிருக்க முடியும்? ஒரு நாள். அதுக்கப்புறம் ஸ்மெல் அடிச்சிடும் இல்லை? ஒரு நாள் கூட தாங்காத பாடி அறுபது வருஷம் பிடிச்சி வச்சிருந்தது யாரு? உள்ளே இருந்தவங்க. நான் உள்ளே இருந்தா நீ சாக முடியாது, நான் உள்ளே இருந்தா நீ அழிய முடியாது, நான் உள்ள இருந்தானா நீ எதுவுமே ஆக முடியாது. காரணம், உன்னை இன்னைக்கு இப்படி நிற்க வச்சிருக்கிறதே நான் தான். அப்போ இந்த பாடியை விட நீங்கள் பெரிய ஆளுங்கிறேன் நான். இந்த சரீரத்தோட நான் கிளம்புனா நீ ஒரு நாள் இருக்க மாட்ட. அப்போ உன்னை நிற்க வைக்கிறதே நான் தான். நான் தான் உனக்கு லைஃப் கொடுத்து இங்கே நிற்க வைக்கிறேன். அப்போ I am powerful than my body. இந்த உடம்புனால என்ன முடியும்னு நினைக்காதீங்க. இந்த உடம்பே உங்களால் தான் நிற்கிது. அப்போ இந்த உடம்புக்கு வியாதி வந்தோன்னு நான் சோர்ந்து போகக்கூடாது. நான் தான் சரி பண்ணணும். நான் தான் இதுக்குள்ள வாசமாக இருக்கிறேன். கர்த்தரும் நானும் சேர்ந்து தான் இருக்கிறோம். தேவ ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார். நான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறேன். You are very powerful. N power தெரியாம தான் நான் வந்து ரொம்ப லிமிட் பண்ணிட்டு இருக்கிறேன். பாடியும் எக்ஸ்பீரியன்ஸையும் ஃபீலிங்ஸையும் பார்த்துருக்கேன். இல்லை, நான் கிளம்புனா உன்னால் இருக்க முடியாது. உன்னை வாழ வைக்கிறதே நான் இருக்கிறனால தான். ஆவி மனிதர்களாகி நீங்கள் பலவான்கள். நீங்க தான் இந்த சரீரத்தையே வாழ வைக்கிறீங்க, நடமாட வைக்கிறீங்க. அப்படின்னா நீங்க யோசிச்சு பார்க்கணும், இந்த சரீரத்துக்குள்ள உங்களை மட்டுப்படுத்திடக்கூடாது. நீங்க யார், கர்த்தர் உங்களை யாரா வச்சிருக்கிறார், உங்களுடைய பவர் என்ன, உங்களுடைய அதிகாரம் என்னன்றது யோசிக்க ஆரம்பிக்கணும். நான் சொல்லும்போது it is not about this body. நான் அப்படின்றது it is a supernatural being உள்ள இருக்கிறேன் நான். I am very powerful. நான் சொல்றேன், நான் நினைக்கிறேன், நான் பேசுறேன், நான் பார்க்க விரும்புறேன். இந்த பாடி வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டூல். பாருங்க, ஒரு வீடை கட்டுறோம். ஒரு வீட்டை கட்டிட்டு அந்த வீட்டில் நம்ம குடியிருக்கிறோம். அந்த வீடு டேமேஜ் ஆச்சுன்னா நம்ம தான் அதை என்ன பண்றோம், சரி பண்றோம். வீடு டோட்டலாக டேமேஜ் ஆச்சுனாலும் அடுத்த ஒரு வீட்டையும் நம்ம தான் என்ன பண்றோம். வீடு என்னை விட பெருசா இருக்கலாம், ஆனால் கட்டினது நான். அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது நான். இந்த வீடே இல்லைனாலும் இன்னும் பவுல் சொல்றாரு, இந்த சரீரம் வீடு, நீ உள்ள இருக்கிறன்றார். நீ உள்ள இருக்கிற இந்த சரீரம், இந்த சரீரத்துக்குள்ள. அப்ப நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு சாவே இல்லைன்ற. நான் மரணத்தை பத்தி பேசுறவங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு சாவே கிடையாது. பாடி வேணா சாகலாம், நீங்க சாக மாட்டீங்க. ஆமே.